ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். जैसे बाप को सर्व स्वरूपों से व सर्व संबंधों से जानना आवश्यक है, ऐसे ही बाप द्वारा स्वयं को भी जानना आवश्यक है. எவ்வாறு தந்தையை அனைத்து சொரூபங்களாலும் அனைத்து உறவுகளாலும் தெரிந்து கொள்வது அவசியமானது, அவ்வாறே தந்தை மூலமாக தன்னை தெரிந்து கொள்வதும் அவசியமானதாகும். जानना अर्थात मानना। मैं जो हूँ, जैसा हूँ, ऐसे मानकर चलेंगे तो देह में विदेही, व्यक्त में होते अव्यक्त, चलते फिरते फरिश्ता व कर्म करते हुए कर्मातीत स्थिति बन जाएगी. தெரிந்து கொள்வது என்றாலே ஏற்றுக்கொள்வது. நான் யாராக இருக்கிறேன், எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். அப்போது உடலில் இருந்தாலும் விதேகியாக, ஸ்தூல உடலில் இருந்தாலும் அவ்யக்த நிலையில் நிலைத்திருப்பது, நடந்து தெரியக்கூடிய ஃபரிஷ்தாவாக இருப்பது, கர்மங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கர்மாதீத்த நிலையில் இருப்பது, இந்த நிலை ஏற்பட்டுவிடும். ஓம் சாந்தி.